நல்ல அதிகாலை வேளையில கர்த்தருடைய சமூகத்தில் கூடி வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த புதிய மாதத்துல கர்த்தர் என்னை ஒரு நாளும் மறவாதபடி அவர் என் கூட இருந்து என்னை வழிநடத்த போகிறார் அப்படின்ற நம்பிக்கை எத்தனை பேருக்கு இருக்குது? அல்லேலூயா. இந்த அதிகாலை வேளையில தேவனுடைய சன்னிதானத்தை தேடி வந்திருக்கிற நம்ம எல்லாருமே பாக்கியவான்கள். காரணம், நம்ம ஒரு மனுஷனை தேடி போல நம்முடைய ஆண்டவராக இயேசப்பாவை தேடி நம்ம வந்திருக்கிறோம். அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகிறது இல்லை. நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே நம்முடைய தேவைகளை அவர் அறிந்திருக்கிறார். ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் இந்த நாளினுடைய வாக்குத்தத்தமாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு செய்தியாக அதை நாம் நினைத்து ஒரு வசனத்தை வாசிப்போம். யாத்திராகமத்தின் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறாவது வசனத்தை ஒரு வாசியுங்கள். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியாயங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். ஆமீன் சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். பரிகாரி அப்படின்னா என்னன்னா, அவர்தான் நம்மளுடைய வைத்தியர், அவர்தான் நம்மை குணப்படுத்துகிறவர், அவர்தான் நமக்கு சகாயம் பண்ணுகிறவர், அவர்தான் நமக்கு பாதுகாவலர். ஹல்லேலூயா. இந்த மாசத்துல ஏசப்பா சொல்றாரு, நீங்க என்னுடைய கட்டளையை கேட்டு, என்னுடைய வசனத்தை கேட்டு, என்னுடைய வசனத்தின்படி என்னுடைய கட்டளையின்படி நீங்க செய்ய கவனமா இருந்தா, அதை நீங்க கடைப்பிடிச்சா, எனக்கு முதலிடம் கொடுத்தா, என்னுடைய வார்த்தையின்படி நீங்க நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா, இந்த மாசத்துல ஏசப்பா சொல்றாரு, யாரு உனக்கு பாதுகாப்பா பக்கத்துணையா பரிகாரியா இருக்கிறாங்களோ இல்லையோ, இந்த மாதத்துல நான் உனக்கு பரிகாரியா இருப்பேன்னு சொல்றாரு. அல்லேலூயா. எதை கர்த்தர் செய்ய விரும்பினாரா அதை கர்த்தர் நமக்கு செய்து முடிப்பாராம். நமக்கு அவர் பரிகாரியா இருப்பாராம். வியாதியின் மத்தியில அவர் நமக்கு வைத்தியரா இருப்பாரு. பிரச்சனை இருக்கும் பொழுது அந்த பிரச்சனைக்கு நடுவுல நின்று நமக்கு நீதி செய்கிற நீதி செய்கிற நியாயாதிபதியாய் அவர் நம்ம கூட இருப்பாராம். எல்லாவற்றிலும் அவர் நமக்கு பரிகாரியாய் இருப்பார். எப்ப அது நடக்குமா? அவர் சொல்ற அந்த வசனத்தோட முதல் வரியை வாசிங்க.
நீ உன் ஒரு பொறுமையா ஒரு ஒரு வார்த்தையை வாசிங்க. நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம இந்த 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 சமுதாயத்துல நம்ம வந்து ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறது, பரிசுத்தமா இருக்கிறது, கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறது என்பது ஒரு பெரிய சவால் தான். அது ஒன்றும் அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. ஏன்னா ஆண்டவருடைய சத்தத்தை விட, ஆண்டவருடைய நடத்துதலை விட இந்த உலகத்தினுடைய நடத்துதல் தான் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்முடைய கண்களுக்கு முன்பதாக வந்து நிற்கிது. இதுல எது கர்த்தருக்கு பிரியமானது, எது கர்த்தருக்கு பிரியமில்லாததுன்றத நம்ம வகைப்படுத்தி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இந்த உலகம் நம்மை அனுதினமும் ஏமாற்றி கொண்டுதான் இருக்கிறது. எது சரி எது தவறுன்னு தெரியல. எது கர்த்தருடைய சத்தம், எது கர்த்தர் விரும்புகிறது, அதை நம்மளால கண்டுபிடிக்க முடியல. பல கேள்விகள். அதுக்கு மத்தியிலையும் இந்த உலகத்தினுடைய சத்தங்களை எல்லாம் அகற்றிவிட்டு இதுதான் என்னுடைய ஆண்டவருடைய சத்தம், இதுதான் ஆண்டவர் இப்படிதான் சொல்றாருன்னு அவருடைய சத்தத்திற்கு நம்ம கீழ்ப்படிந்தால், அல்லேலூயா. அவர் சொல்றாரு, எத்தனை ஆலோசனைகள் நம்ம காதுல வரட்டும், அதை ஒரு கிறிஸ்தவன் அல்லது ஒரு கர்த்தருடைய பிள்ளை, இது இந்த சத்தம் என் ஆண்டவருடையது இல்லை, இதுதான் என் ஆண்டவருடைய சத்தம், இப்படிலாம் ஆண்டவர் பேச மாட்டார், இது இதுதான் ஆண்டவர் பேசுறாரு கண்டுபிடிச்சு அந்த சத்தத்துக்கு யார் கீழ்ப்படுகிறாங்களோ அவங்களுக்கு இந்த மாசத்துல அவர் பரிகாரியா இருக்கிறார். எல்லா நேர்த்தி கடனையும் உங்களுக்கு நீங்க அவங்களுக்கு செய்ய வேண்டியதில்லை, அவர் எல்லாவற்றையும் நமக்கு செய்வேன்னு அவர் சொல்றார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அதுக்கு அவர் சொல்ற முதல் படி என்னன்னா, உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை எப்படி கேட்கணுமா? கவனமா கேட்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ ஸ்கூல் விட்டு பிள்ளைங்கெல்லாம் வராங்க. எல்லா பிள்ளைங்களும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் போட்டு, ஒரே மாதிரி தலை சீவி, ஒரே மாதிரி ஐடி கார்டு மாட்டி, ஒரே மாதிரி ஷூ சாக்ஸ்லாம் போட்டு, பேக்கெல்லாம் மாட்டி, ஒரு நிறைய ஒரு நூறு இரநூறு ஆயிரம் ஐநூறு பிள்ளைங்க ஒன்றா ஸ்கூல் விட்டு வெளியில் ஓடி வராங்க. இப்போ அந்த ஓடி வர குழந்தைங்கள ஏதோ ஒரு குழந்தை தடுக்கி கீழே விழுந்துட்டு அங்கே அம்மான்னு அந்த குழந்தை கத்துதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பிள்ளைய கூட்டிகிட்டு வரதுக்கு நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம். நம்ம பார்க்குறோம் நிறைய குழந்தைங்க ஓடி வராங்க. அந்த நூற்றுக்கணக்கான குழந்தைங்களில் ஒரு குழந்தை கீழே விழுந்துட்டு அம்மான்னு கத்துதுன்னு வச்சுங்களேன். பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு போன ஒரு பத்து அம்மாக்கள், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பத்து அம்மாக்கள் பிள்ளைங்க வருவாங்கன்னு கேட்டு பக்கத்தில் நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த நூறு இரநூறு குழந்தைங்களில் ஒரு குழந்தை கீழே வந்துட்டு அம்மான்னு கத்துது. இந்த சத்தம் இந்த பத்து அம்மாக்கள்ல யாருக்கு துல்லியமா இது என் பிள்ளை சத்தம் தான்றதை யாரு கேட்கும்?
யாருக்கு கேட்கும்? அந்த பத்து பேரும் ஓடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏதோ ஒரு குழந்தை விழுந்துச்சு, கண்ணில் விழுந்தா யாரும் தூக்கி விடுவாங்க. தூரத்தில் நடக்குது, ஒரு குழந்தை அம்மானு கத்து என்னன்னு தெரியல. பட் யாருக்கு துடிக்கும் அந்த சத்தம்? யாருடைய? என் பிள்ளையோட சத்தம் தான்ன்றது யாருக்கு தெரியும்? அந்த அம்மா யாருக்கிட்ட என்ன பேச அந்த அம்மாவுக்கு தெரியும். அந்த குரல் யாருடைய குரல்? இந்த ஒன்பது பேரும் ஓடுறாங்களா இல்லையோ, அந்த சத்தத்தை கேட்ட உடனே இந்த தாய் எப்பயும் அங்கே போய் நிற்பாங்க, அந்த பிள்ளைகிட்ட போய் நிற்பாங்க. ஏன்னா இந்த தாய்க்கு அந்த பிள்ளையோட சத்தம் நல்லா தெரியும். பார்த்து தான் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை, கேட்டாலுமே தெரியும் யாருடைய சத்தம். அந்த மாதிரி இந்த உலகத்துல யார் நமக்கு என்ன கொண்டு வந்து பேசினாலும் எப்படி நம்மளை வழி நடத்தினாலும் அதுல நமக்கு தனியா தெரியணும், இதுதான் கர்த்தருடைய சத்தம். ஆண்டவர் இப்படிலாம் பேச மாட்டாரு, ஆண்டவர் இப்படிதான் பேசுவாரு. இதுதான் கர்த்தர் நமக்கு சொல்ற ஆலோசனை. அந்த இந்த ஆலோசனை நம்ம எடுத்துக்க கூடாது. அவங்க சொல்றதை இவங்க சொல்றதெல்லாம் நம்ம பெருசா நினைக்க கூடாது. இதுதான் ஏசப்பா நம்ம கிட்ட பேசுறாருன்னு சொல்லி இந்த வசனங்களின்படி கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தாள், அந்த சத்தத்தை கேட்டா அவர் சொல்றாரு, இந்த மாதத்துல உங்களுக்கு நான் பரிகாரியா இருப்பேன்னு சொல்றாரு. உங்களை குணமாக்குகிறவரா இருப்பேன்னு அவர் சொல்றாரு. உங்களை பாதுகாக்கிறவரா இருப்பேன்னு சொல்றாரு. எத்தனை பேர் முயற்சி செய்வீங்க இந்த மாசத்துல? யார் என்ன கொண்டு வந்து என்கிட்ட பேசினாலும் அதெல்லாம் ரெண்டாவதா வச்சுட்டு கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய சத்தத்துக்கு மட்டும் நான் கவனம் செலுத்தி அந்த சத்தத்தை கேட்டு அதுக்கு நான் கீழ்ப்படிவேன்னு எத்தனை பேர் சொல்றீங்க? சத்தமா சொல்லுங்களேன், ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். அல்லேலூயா. சொல்றாரு, உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டாள். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்ல. ஒண்ணு, சத்தத்தை கேட்கணும். கடைசி பகுதி, அதை நம்ம என்ன பண்ணணுமா? சத்தமா சொல்லுங்க, கை கொள்ளணும். ஆமென். வசனத்தை வாசிச்சா போதாது, பிரசங்கத்தை கேட்டா போதாது. இந்த வார்த்தை ஏசப்பா எனக்காக தான் பேசியிருக்கிறாரு அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா, விசுவாசிச்சீங்கன்னா, அந்த வார்த்தையை நம்ம என்ன பண்ணணுமா? கை கொள்ளணும். கை கொள்ளணும்னா அதன்படி நடக்கணும், அந்த வசனத்தின்படி செய்யணும், அந்த வசனம் படி வாழ ஆரம்பிக்கணும். நம்ம வாழ்க்கை முறையை அந்த வசனத்தின்படி நம்ம மாற்றிக்கொள்ளணும். அதுதான் கை கொள்றது. ஏசப்பா சொல்றாரு, ஒன்று என் சத்தத்துக்கு கேளுங்க, அதுக்கு கீழ்ப்படிங்க. அடுத்தவர் சொல்றாரு, அதை கை கொள்ளுங்க. ஆமென். எல்லாரும் முழங்கால் படி இல்லாமா அவனுடைய சமூகத்துல சொல்லலாம், ஏசப்பா உங்க வசனத்தின்படி நான் நடக்கணும், இந்த வசனத்தை நான் கை கொள்ளணும், உங்களுடைய சத்தத்துக்கு நான் கீழ்ப்படியணும்.
வாழ்க்கையில எங்களுக்கு பிரதானமானதா, எங்களுக்கு ரொம்ப முக்கியமானதா உம்முடைய சத்தம் தான் இருக்கணும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை தான் இருக்கணும் ஆண்டவரே. உங்க வார்த்தையை தவிர இந்த உலகத்துல வேற ஒண்ணும் எங்களுக்கு பெருசா இருக்கக்கூடாதப்பா. உம்முடைய வார்த்தையின்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யும். கேட்பீங்களா அப்பாவை பார்த்து? ஏசையா, உம்முடைய வார்த்தையின்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உங்க வசனத்தின்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய கிருபையின்படி நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். எத்தனை எத்தனை பேருக்கு இந்த மாசத்துல ஏசப்பா எனக்கு பரிகாரியா இருக்கணும், ஏசப்பா எனக்கு வைத்தியரா இருக்கணும், அவர் என்னை குணமாக்குகிறவரா இருக்கணும் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் இருதயத்துல கையை வச்சு சொல்லுங்க, நீரே என் பரிகாரியாகிய கர்த்தர், நீரே என்னை குணமாக்குகிறவராகிய கர்த்தர். ஜீசஸ். ஏசப்பா, உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற விசுவாச பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. இந்த காலை வேளையில வீடுகளில் இருக்கிற ஏராளமான ஜனங்கள் உண்டு. அவர்களுக்கு மத்தியில் உம்முடைய சமூகத்துல ஓடி வந்திருக்கிறாங்களே ஆண்டவரே, இவர்கள் எல்லாருக்கும் என் தேவன் பரிகாரியாயிருங்க. இவங்க யாரும் இந்த மாசத்துல ஒரு நூறு ரூபாய் கூட மருத்துவமனைக்கு செலவு செய்யக்கூடாது. இந்த மாசம் முழுசு நீர் இவர்களுக்கு பரிகாரியாயிருப்பீராக. இந்த மாதத்துல இவங்க யாரும் வேதனையா நிக்க கூடாது, வியாதியோடு நிற்க கூடாது. வியாதிகளுக்கெல்லாம் விலக்கி காத்து கொள்ளுங்கப்பா. சமாதான குறைகள் வரக்கூடாது. கர்த்தர் கிருபையாய் நடத்துங்கப்பா. இந்த மாசத்துல யாருக்கிட்டையும் தலை குனிந்து நிற்க கூடாது, யாரிடத்திலையும் கூனி குறுகி நிக்க கூடாது, யாரிடத்திலையும் கை கட்டி நிக்க கூடாது, யாருக்கிட்டையும் கையேந்தி நிக்க கூடாது. ஆண்டவரே, இந்த மாதத்துல உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்துவீராக, நீர் சகாயம் பண்ணுவீராக. இந்த மாதம் முழுவதும் நீ செய்த நன்மைகளுக்காய் நன்றி செலுத்த நீர் உதவி செய்யும். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அளவு கடந்த பிரசன்னமும் இப்பவும் எப்பவும் சதா காலங்களிலும் நம்மோடு கூட இருந்து வழி நடத்துவதாக. சேர்ந்து சொல்லுங்க, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.